நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா மணிஷ் மணிகண்டன். குரு வக்கர நிவர்த்தி டிசம்பர் முப்பது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்க போகுது. அடுத்த அஞ்சு மாதம் இந்த வக்கர நிவர்த்தி ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆனோடனே அவர் வந்து இயல்பு நிலைக்கு மாறின உடனே அவர் உங்களுக்கு பெரிய அளவில் லாபங்களை அள்ளி கொடுப்பார். மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும். துலாமுக்கு பொறுத்த வரைக்கும் நண்பர்களிடையே கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமையும். கும்பாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணமாகி பிரிந்து விவாகரத்து பெற்றவர்களுக்கு ரெண்டாவது திருமணமும் பண வரவும் பெரிய பெரிய பணங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மூணுமே வந்து பாசிட்டிவான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு வந்து துலாமுக்கு கும்பத்துக்கு வந்து காற்று, காற்றுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ராசி லக்கணம், காற்று ராசி காற்று லக்கணம் சொல்லலாம். இப்போ குருவுடைய அஞ்சாம் பார்வையை பார்த்தீங்கன்னா விழக்கூடிய இடமே வந்து சூரியனுடைய வீடு, நெருப்பு வீடு, தேவகுரு அணி. இப்போ இந்த மூணுமே வந்து அசுரகுரு அணி. அசுரகுரு அணியில் இருக்கிறவங்களுக்கு தேவகுரு அணி என்ன பண்ணும்? அந்த பார்வை வந்து நிவர்த்தியாகி விழும்போது மிதுனம் எடுக்கிற வெற்றி, எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி. துலாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தப்பா உறவுகள், பங்காளி உறவுகள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அவங்கள ஹேண்டில் பண்ணணும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனைவியிடம் கொஞ்சம் பொறுமையாக தன்மையாக இருக்கணும். நண்பர்களிடையே எதுவும் கடுமையாக பேசி விடாதீர்கள் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நிவர்த்தி ஆகும்போது ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்கும். ஏன்னா இயல்புக்கு மாறாக இயல்புக்கு மாறாக இருக்கும்போது நல்லதை பண்ணிடுது அசுரகுரு அணிக்கு தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஆனால் அசுரகுரு தேவகுரு அணி வந்து நல்ல நிலைக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய பாசிட்டிவும் கொஞ்சம் வலிகளை ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை கொடுக்குது. அப்போ வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, வேறு ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நான் வந்து பயமுறுத்துகிற மாதிரி சொல்லக்கூடாது, நிதானமாக பேசுங்க. சனியோடைய மூணாம் பார்வை நேரடியாக கரெக்டாக விழக்கூடியது குரு மேலே தான். ஏழாம் பார்வையும் சூரியன் மேலே விழுது. அப்போ குருவுடைய பார்வையும் சூரியனுடைய பார்வையும் சூரியன் அந்த சூரியன் குருவுடைய பார்வை சனியுடைய பார்வையும் உங்கள் சூரியன் மேலே விழும்போது அரசாங்க உத்தியோகம், அரசு சம்பந்தமான வேலைகள் ரொம்ப நாளாக தடைபட்டுருக்கு. எப்போ தான் இந்த வேலை கிடைக்கும்? ப்ராஜெக்ட் ஒன்று மூவ் பண்ணிகிட்ருக்கீங்க கவர்மெண்ட் சம்மந்தமாக, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. அடுத்தது சூரியனுடைய நிலையிலிருந்து தந்தைக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், மாற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம் இதை கொடுக்கும். ஏன்னா சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரே சமசப்த பார்வையில் விழும்போது உன்னதமான யோகம். நிவர்த்தி அடைஞ்சு பார்க்குற போது நல்லாயிருக்கும். நிவர்த்தி அடைஞ்சு பார்க்கும்போது மிக சிறப்பாகவே இருக்கும், நன்றாகவே இருக்கும், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது குருவுடைய ஏழாம் பார்வை நிவர்த்தி ஆன பிறகு துலாம் வீட்டில் விழுது. துலாம் வீட்டில் விழும்போது மிதுனத்துக்கு முதல் குழந்தை யோகத்தை ஏற்படுத்துது. துலாமுக்கு மனசை தூய்மைப்படுத்தி நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்க வைக்குது.
அடுத்தது கும்பத்துக்கு வந்து தந்தைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது, எல்லா வித பாக்கியத்தையும் அடைய வச்சிருது. அப்படியே பாருங்கள், மூணு அப்படியே பாசிட்டிவான ஒரு நல்ல ரிசல்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குருவுடைய பார்வையில் என்றைக்குமே வயதில் மூத்தவங்களை மதிச்சிடுங்க. ஏன்னா உங்களை அறியாமல் திட்ட வைக்கும், அவனா இவனா அவன் அப்படி தான் இருப்பான், அப்படி இப்படி இப்படின்னு ஏதாவது பேச வைக்கும். அந்தமாரி பேசக்கூடாது, வெறுக்கக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசிவிடக்கூடாது, எதிரியாக நினைக்கக்கூடாது, எதிர்மறை எண்ணங்களை விதைத்து கொள்ளக்கூடாது. இவை அனைத்தும் உங்களுக்கு மேலும் மேலும் துன்ப நிலை, வலிகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை, இதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்து விடும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக புதனும் செவ்வாயும் கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் டச்சில் இருக்கிறாங்க. நம்ம குரு நிவர்த்தி சொல்கிறோம், கூடுதலாக புதனுடைய இதையும் டச் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே குருவுடைய குரு நின்ற வீட்டுக்கு புதன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடம், செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்து எட்டு எட்டு ஆறாக வரும்போது இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது கும்பம். துலாமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே ஃபேவராக இருக்குது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு துர்க்கை அம்மனை வழிபடுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். துர்க்கை அம்மனை வழிபடுங்க. ஆனால் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் கடுமையாக பேச வச்சிடும், கொஞ்சம் கோவப்பட வைக்கும், எமோஷன் ஆக வச்சிடும். எமோஷன் ஆகாதீங்க, ஓகேங்களா? எமோஷன் ஆக ஆக அது ஒரு எதிர்மறை சக்தி நீங்களே உங்களுக்கு நீங்களே விதைத்துக் கொள்வது போல். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, புதனும் செவ்வாயும் புதன் சொந்த வீட்டை பார்வையிடும்போது வலிமை பெறும்போதும் எதிர்பாராத பணவரவு தடைகள் இவை அனைத்தும் நிவர்த்தியாகி ஒரு உன்னதமான யோக பலனை செஞ்சு கொடுத்துரும். எதிர்மறையான பலன்களிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி உன்னதமான யோக பலனை செஞ்சு கொடுத்துடும். எதிர்மறை சக்தியில் உங்களை அறியாமல் சூழ்ந்து கொண்டே இருக்கும் எந்த சூழ்நிலையிலும் அதனுள் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களை அறியாமல் நல்ல மனிதர்கள் என்று நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் தீயவர்களாக மாறுகிறார்கள் என்று உடனே அதுக்கு ரியாக்ஷன் கொடுத்துடக்கூடாது. கம்முன்னு அமைதியாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். கம்முன்னு அமைதியாக இருக்கணும். கரெக்டாக நேரம் வரும், அந்த டைமில் நீங்கள் பேசிக்கலாம், சொல்லிக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு எடுத்தும் கவுத்தன்னு எதுவும் பேசிடக்கூடாது. பேசினா அது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மறந்து விட வேண்டாம். அதேபோல் அன்பு, பாசம், நேசம் முதன்மையானதாகவே நீங்கள் நினைக்க நினைக்க அந்த புதன் வந்து இரட்டை வேடம் போடக்கூடிய ஆட்கள் தன்மையாக மாறிவிடுவார்கள். மிதுனத்துக்கு யோகம், துலாமுக்கு யோகம், கும்பத்துக்கு பாதி யோகம். வலிமை பெறும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார், எதிர்பாராத பணவரவை கொடுக்கிறார். மீண்டும் சனியோடைய நிலைக்கு குருவுடைய பார்வை சனி மேலே புதன் மேலே விழும்போது கடன் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடாது.
கடன் போன்ற விஷயத்தில் வாங்க வாங்கலான்ட்டு வாங்கி ஏதாவது இதை ட்ரை பண்ணலாமா, அதை ட்ரை பண்ணலாமா, அது வேணாங்க. நம்ம சுய ஜாதகத்தில் ஏற்கனவே அடிபட்டிருக்கோன்னா மீண்டும் அதே அடியை படக்கூடாது. இல்லை இல்லை இந்த பிஸ்னஸை பண்ணால் இது ஒர்க் அவுட் ஆகும், நிறைய நான் பார்த்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து மிதுனத்துக்கும் கேந்திராதிபதி தோஷம் போயிருக்குது. இது துலாமுக்கு எடுத்துக்கிட்டாலும் அந்த கேந்திராதிபதி தோஷம் போயிருக்குது. துலாமுக்கு வந்து முயற்சி ஸ்தானம், விரையாதிபதி முயற்சி ஸ்தானம் வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. கும்பத்துக்கு பெரிய லாபங்கள், பெரிய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. இது மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் நீங்கள் முடிவு எடுக்கும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக தான் முடிவெடுக்க வேண்டும். கடன் வாங்கினால் விரயமாகும் அப்படின்ற ரூல் நிகழ்ந்துட்டு இருக்கும்போது லாக் ஆகக்கூடாது. இந்த டைமில் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ண வச்சுட்டு திரும்பி பெரிய கடன் வாங்க வச்சிடும். இருபத்தஞ்சி லட்ச ரூபா கடன் கிளியர் பண்ணிட்டேன், அப்பா ஒரு அடியாக இப்போ நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடுவீங்க. அடுத்துக்கு அடுத்தது பார்த்தா திருப்பி ஒரு ஐம்பது லட்சம் கடன் வாங்கலாம் அப்படின்னு கடன் வாங்க வச்சு மாட்டி விட்டுரும். பெரிய பெரிய நம்பர் கடன் வாங்க வச்சு சிக்கலில் சிக்க வச்சு வலி வேதனையை கொடுக்கறது இந்த அமைப்பு தான். அவசரப்பட்டு எதுலேயும் போய் எந்த ஒரு வலையிலையும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். எதிர்மறை வேலை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறை மனிதர்கள் உங்களை சுற்றி வருவார்கள். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்காதீர்கள். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டால் உங்களுக்கு மேலும் துன்பம் நிலை ஏற்படும். எதிர்மறை சக்திகள் உங்களை நோக்கி வரும். அதை புரிந்து கொள்ளுங்கள். இதை எதிர்மறை மனிதர்கள் தெரிந்து சில பேர் வந்து சரி பார்ப்போமே அப்படின்னு மூ மூவ் பண்ண வைக்கும், பண்ணாதீங்க. அதே விட ரொம்ப முக்கியமாக நீங்கள் உங்கள் வீட்டு அருகே நல்ல ஜோதிடர் இருப்பாங்க, அவங்க ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, இது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு, இப்போதைக்கு பண்ணலாமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினா இந்த நம்பருக்கு அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, விருப்பப்பட்டால். அடுத்தது நீங்கள் இன்னும் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் கற்றுக்கணுன்னாலும் சரி, பார்க்கணுன்னாலும். அதுக்கடுத்தது மூன்று வருடத்தில் ஒரு கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்கணும் திட்டங்களை வைத்திருக்கிறோம். இதில் ஜாயின் பண்ண நினச்சாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் திருமணத்துக்கு தகவல் மையம் பதிவு செய்யணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். திருமணத்துக்கான மனைவி கணவன் அமைவதற்கான நேரம் வந்து விட்டது. மாப்பிள்ளை வரன் பார்க்க பார்க்க விரும்பினா இந்த நம்பருக்கு அனுப்பலாம். உங்கள் பிஸ்னஸை விளம்பரம் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம், விளம்பரம் செய்து கொடுப்போம். மிக முக்கியமாக இன்னொன்று சொல்லணும்னா, என்னை விட நல்ல ஜோதிடர்கள் உங்கள் வீட்டு அருகே இருப்பார்கள். அவர்களிடம் சென்று பாருங்கள். அவர்கள் நன்றாக இருக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்னிடம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.